ஜூன் இருபத்தி ஒன்று கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அபிராமியை காப்பாற்றுறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு டாக்டர் சொன்னதை கேட்டுட்டு ஒரு பக்கம் கார்த்தி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அருணாச்சலம் சுத்தமாகவே மனசு உடஞ்சி போயிட்டாங்க. அந்த டைமில் தான் போலீஸ் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லா விசாரணையும் முடிஞ்சதுக்கு அப்புறமா போலீஸ் ஹாஸ்பிட்டலில் இருந்து போகிறப்ப ஐஸ்வர்யா மேலே கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. எதுக்கும் அவள் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க, அவள் ஃபோன் காலை உடனே ட்ரேஸ் பண்ணுங்க, அவள் யார் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறா, என்னென்ன பேசுகிறா அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணணும். ஏன்னா அவள் முழிக்கிற மொழியும் சரியில்லை, அவள் நடந்துக்கிற விதமும் சரியில்லை. அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இவ என்னடானா அந்த குற்றவாளியை எப்படியாவது தப்பிக்க வைக்கணுங்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லிடுறாங்க. சரிங்க சார், நீங்கள் சொன்ன மாதிரியே அவங்களுடைய நம்பரை வாங்கி நாங்கள் ட்ரேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. மறுபடி மறுபடியுமே ரியா வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் நீ ஃபோன் பண்ணி சொல்லிட்டல்ல, மறுபடியும் எதுக்கு கால் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஐஸ்வர்யா மேலே அருண் வந்து கோவப்படுறாங்க. தயவு செஞ்சு இங்கே நிற்காத, ஃபோனை எடுத்துட்டு அங்கிட்டு போயிரு. என்ன நாங்கள் தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு கூட இந்த அளவுக்கு ஃபோன் இல்லை, வீட்டில் சும்மா இருக்கிற உனக்கு எதுக்காக இத்தனை ஃபோன் கால் வந்துட்டு இருக்குது அப்படின்னு அருண் வந்து கோவப்படுறாங்க. என் ஃப்ரெண்டு தாங்க அடிச்சுக்கிட்டு இருக்கிறா, நான் போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஏ ரியா, உனக்கு அறிவு இருக்குதா? இங்கே போலீஸ் வந்திருக்கிறாங்க, க கஸ்டடியில் வந்து இருந்தே ஆகணும், விசாரணை முடிகிற வரைக்கும் இங்கேருந்து யாரும் போகக்கூடாதுன்னு என்னையும் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. நீ என்னடான்னா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிற. அந்த டயத்தில் அவங்க ஃபோன் வாங்கி உன்னிட்ட தான் பேசுனாங்க, அது நான் தான் பேசுனேன் அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு நீ பேசிக்கிட்டு இருக்கிற, போலீஸ் தான் உன்கிட்ட பேசுனாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன ஐஸ்வர்யா சொல்கிற, நான் மட்டும் மாட்டியிருந்தேன்னா வைய ரெண்டு பேருமே சேர்ந்து களி தான் தின்னுருப்போம். நான் மாட்டினாலும் சரி, இல்லை நீ மாட்டினாலும் சரி, ரெண்டு பேத்துக்குமே ஜெயிலு தான். அதனால் நீனும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, நானாக ஃபோன் பண்ணுற வரைக்கும் நீ ஃபோன் பண்ணவே பண்ணாத, தயவு செஞ்சு, இல்லைன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து மாட்டிக்குவோம் அப்படின்னு ரியாவை வந்து கழட்டி விடுறதுக்காக பார்க்குறாங்க. ஆனால் ரியா வந்துட்டு இந்த ஐஸ்வர்யாவை வச்சு தான் நம்ம அந்த வீட்டுக்குள்ளே நுழைய முடியும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அபிராமியை வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக ஐசியூக்கு கொண்டுட்டு போகிறாங்க. அக்கா, நீங்கள் இங்கேயே இருந்து அத்தையை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கங்க, நான் அத்தை பேரில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா அத்தைக்கு சீக்கிரமாகவே உடம்பு சரியாகணும், அவங்க இந்த குடும்பத்தோட ஆணி வேறு, அவங்க மட்டும் உயிரோட இல்லைன்னா இந்த குடும்பம் இன்னும் சின்ன பின்னமாக போயிடும். அவங்க இருக்கும்போதே இவ்வளோ சின்ன பின்னமாக போச்சு இந்த குடும்பம், இதுக்கப்புறமா அவங்க இல்லைன்னா இந்த குடும்பம் என்னத்துக்கு ஆகும்? தயவு செஞ்சு எங்கள் அத்தையோட உயிரை வந்து காப்பாற்றி கொடுத்துரு. அவங்க மட்டும் நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணிட்டு உயிரோட திரும்பி வந்தால் கண்டிப்பாக நான் வந்து உனக்கு அங்க பிரதேசனம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மண் சோறு சாப்பிட்றாங்க தீபா. அந்த டைமில் தான் அங்கே ஒரு குறி சொல்கிற அம்மா வர்றாங்க. என்னம்மா உன் தாலியை காப்பாற்ற போய் வேற ஒருத்தவங்களுக்கு ரத்த காயப்பட்டுருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் எனக்கு தெரியுமா, அந்த அம்மன் வந்து உன்கிட்ட இதெல்லாம் சொல்ல சொல்கிறா, நான் சொல்லுறேன், நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உன் வீட்டுக்கு இப்போ ஒரு பொண்ணால் பிரச்சனை வந்திருக்குது. அந்த பிரச்சனை இது வரைக்குமே சின்னதாக தான் போய்கிட்டு இருக்குது. இதுக்கு மேலேயும் ஒரு உயிரை எடுக்கிற அளவுக்கு கண்டிப்பாக அந்த பிரச்சனை பெருசாகும். அதனால வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஜாக்கிரதையாக இருங்க. இப்போ உன் அத்தைக்கு உடம்பு சரியாகணும்னு சொல்லி தானே இங்கே வந்திருக்கிற, நீ நீ கவலைப்படாத, அவங்களுடைய உயிருக்கு எந்த ஒரு ஆபத்துமே இல்லை. ஆனால் மறுபடியும் அந்த பொண்ணு அந்த வீட்டுக்குள்ளே வருவா, அந்த வீட்டையே ராஜ்யம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுவா. அதுக்கப்புறமா கண்டிப்பாக யாரையாவது அவ உயிரோட வந்து கொலை பண்ணிடுவா. அதனால் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஜாக்கிரதையாக இருங்க. இது நானாக சொல்லலை, இந்த அம்மன் வந்து சொல்ல சொல்கிறா அப்படின்னு தீபா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. ஏற்கனவே எங்கள் குடும்பம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது, மறுபடியும் ஒரு கஷ்டம் வரப்போகுதா, இது எல்லாத்தையுமே சரி பண்ணணும்னா என்னம்மா பரிகாரம் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பரிகாரம் ரொம்பவே கஷ்டமான பரிகாரமா, அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் குடும்பத்துக்காக நான் என் உயிரையே கொடுப்பேன், நீங்கள் என்ன பரிகாரம்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு தீபா வந்துட்டு பரிகாரத்தை கேட்க ஆரம்பிக்கிறாங்க.